காலையில் எந்திரிச்சோடனே உங்களுக்கு நிறைய எண்ணங்கள் ஓட்டம் ஓடும். இந்த டே எப்படி பண்ணுறது, இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது, இன்னைக்கு நான் எப்படி லைஃப்பை போகிறது, என் ஃபுல் டே என்னோட லைஃப் எப்படி ட்ராவல் ஆக போகுது, இப்படி பல பிரச்சனை, நேற்று நடந்த பிரச்சனை, நாளைக்கு நடக்க போகிற சில ப்ராப்ளம், இதை பற்றியே உங்களுக்குள்ள ஓட்டம் ஓடுதா? ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு? காலையில் எந்திரிச்சோன்னே ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிட்டிங்க, ஏன் அதை உங்களுக்குள்ளே நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஏன் உங்களுக்குள்ள பல ஓட்டங்கள் பிரச்சனையை ஓட்டிருக்கீங்களா? ஏன் இப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா லைஃப் என்ன ஆகுன்றது பயத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? லைஃப்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பயம்ன்றது நீங்கள் தப்பு பண்ணாதான் பயப்படணும். வாழும்போது நீங்கள் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா பயம்ன்றது உங்ககிட்ட இருக்காது. பயம்ன்றது லைஃப்ல நீங்கள் பண்ற எல்லா சில விஷயங்களும் இருக்கணும். ஆனால் எதை எடுத்தாலும் பயத்தோட வாழ்றீங்கன்னா அது காரணம் நீங்க ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். காலையில உங்களுக்கு சந்தோஷம் அடையணுன்றத நீங்க முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க. காலையில நீங்க எந்திரிச்ச உடனே உங்களுக்கு ஒரு சந்தோஷமான மார்னிங் இருந்ததுன்னா அந்த டே நல்லா இருக்கும். அதுக்கு செய்ய வேண்டிய சிம்பிள் டீப் பிரீத் எடுங்க. இந்த மாதிரி எடுக்கும் போது என்ன ஆகும்னா, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக எடுக்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்குள்ள அந்த எனர்ஜி ஃபுல்லாக உள்ளே போய் வயிற்றுக்குள்ளேருந்து திருப்பி எந்திரிச்சு எல்லா ஆர்கன்லையும் பட்டு உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு அந்த எனர்ஜி ட்ராவல் ஆகி போகும். அது ஏர்லி மார்னிங் அந்த ஒரு five thirty to six o'clock பண்ணும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற நல்ல காற்று உள்ளே வாங்கி வெளியில் போகும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற தப்பான நினைவுகளும் இல் பாடிக்குள்ளே இருக்கிற ஏதோ நோயோ சம்திங்கோ எல்லாமே அந்த எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போகும். அப்போ பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வாங்கும்போது உங்களுக்கு டே ஃபுல்லாக நல்லா இருக்கும். உங்களோட திங்கிங்ஸ் என்ன வேணா இருக்கலாம், பணமோ படிப்போ வேலையோ கல்யாணமோ குழந்தையோ எது வேணா இருக்கலாம், பிஸ்னஸ் எந்த கிரைட்டீரியா கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கு தேவை ஸ்டெடியான மைண்டும் நல்ல திங்கிங்கும் பாசிட்டிவான எனர்ஜியும் பாசிட்டிவான திங்கிங்கும் இருந்தால் மாத்திரம்தான் உங்களால் அந்த முழு நாளை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஒரு முழு நாளை கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா அடுத்த நாளும் அதே பண்ணுவீங்க, அதுக்கு அடுத்த நாள் அதே பண்ணுவீங்க. இந்த ப்ராக்டிஸ் டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணும்போது உங்கள் எனர்ஜி திருப்பி பூஸ்ட் ஆகும்போது நீங்களும் பூஸ்ட் ஆவீங்க. எல்லா விஷயங்களும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களோட ஹெல்த்தும் வெல்த்தும் ஆட்டோமேட்டிக்காக மாறும். அது மாறினா சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் வந்ததுன்னா சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் சந்தோஷம் அடைவாங்க. நீங்க மாத்திரம் மாறாம உங்க எனர்ஜி பாசிட்டிவா மாறும்போது சுத்தி இருக்கிறவங்களும் மாறும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் சுற்றி இருக்கிற ஃபேமிலியும், சுற்றி இருக்கிற தெருவும், சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும், சுற்றி இருக்கிற எல்லாருமே ஒரு வட்டமே உங்களுக்கு மாறும்போது எல்லாருக்குள்ளேயும் அந்த டிராவல் ஆகும். அதை சொல்லி கொடுங்க. இந்த எனர்ஜியை மற்றவங்களுக்கு டிராவல் பண்ண பாருங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்த, ஒரு பாசிட்டிவான விஷயத்த நீங்க டிராவல் பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஏன்னா இதை நான் உங்களுக்கு சொல்லும் போது எனக்கு அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன், எனக்கு பாசிட்டிவான ஒரு திங்கிங் வருது. இது நான் சொல்ல சொல்ல எனக்கு அல்ல அல்ல வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு தோணுது. இன்னும் உங்களுக்கு நிறைய சொல்லணும்னு எனக்கு தோணுது. இதே தான் நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. இதே தான் நீங்க யார் யாருக்கெல்லாம் சொல்றீங்களோ ஃபீல் பண்ணுவீங்க. முக்கியமா நீங்க இந்த வயசுல எந்த ஏஜா இருந்தாலும், இப்ப எனக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் இருக்குன்னா, நான் என்னோட ஏஜ், எனக்கு நிறைவு தெரிஞ்ச நான் ஸ்கூல் லைஃப், என்னோட டீனேஜ் இருக்கிற ஏஜ், அதுக்கப்புறம் வேலை பார்த்த ஏஜ், இந்த மாதிரி டைம்ல நல்ல விஷயங்கள் நிறைய எனக்கு நடந்ததை நான் இன்னைக்கு யோசிக்கும் போது எனக்குள்ளே சந்தோஷம் வருது. அந்த சந்தோஷத்தை நான் டிராவல் பண்றேன். நேற்று நடந்த சந்தோஷமான விஷயம், இன்னைக்கு என் ஒய்ஃப்ட ஜாலியா பேசினது, இப்போ என் பையன் எனக்கு காமெடியா சிலது சொன்னது, இதை நான் யோசிச்சு பார்க்கும் போது ஏர்லி மார்னிங் எனக்கு சந்தோஷமான சிரிக்கும் போது ஒரு ஸ்மைல் பிளேஸ் வரும்போது என் ஆர்கனும் என் ஹார்ட்டும் எல்லா விஷயமும் என் மைண்டும் ஒரு புத்துணர்ச்சி அடைகிற மாதிரி ஆகுது. அப்ப அந்த புத்துணர்ச்சியை நீங்க படையணும்னா நீங்க செய்ய வேண்டியது நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் செஞ்சு பாருங்க. இதை செய்ய செய்ய எல்லாம் என்ன ஆகும்னா, டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது ஃபார்ட்டி எயிட் டேஸ் இதை ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் மந்த், நீங்கள் த்ரீ டு சிக்ஸ் மந்த் பண்ணிட்டீங்கனாலே இது லைஃப் லாங் தொடர்ந்துடும். பிரேக்கே இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து சண்டே ரெஸ்ட் எடுப்பேன்றதோட ஏர்லி மார்னிங் நீங்கள் எந்திரிக்கிறதும், டீப் பிரீத் எடுக்கிறதும், அந்த மெடிடேட் பண்ணுறதும் உங்கள் லைஃப் லாங் எல்லா டைமும் அன்டில் உங்கள் எண்டு வரைக்கும் லைஃப் நல்லா கொண்டு போகும். இந்த பாசிட்டிவை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கனாலே உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் அந்த கழிவுகள் போக போக என்ன ஆகும்னா நீங்க ஒரு புது மனிதராகும், புது குழந்தையா பிறந்திருக்கிறனால அந்த குழந்தை எப்படி வளருமோ திருப்பி நீங்க இந்த வயசுல எந்திருப்பீங்க. இதுக்கு ஏஜ் கிரைட்டீரியா கிடையாது. எந்த ஏஜா இருந்தாலும், எந்த எந்த கேட்டகரி பீப்புளா இருந்தாலும், மேல் ஃபீமேல் யாரா இருந்தாலும் இது செய்யலாம். இதுக்கு வந்து தடங்கள் ஒன்னே ஒன்று, சோம்பேறி. அந்த சோம்பேறியை நீக்கிட்டீங்கனாலே காலையில எந்திரிச்சு டீப் பிரீத், டீப் வாக்கிங், உங்களுக்கு வாக்கிங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எக்ஸசைஸ் இருந்தாலும் சரி, பெட்டர் என்னை கேட்டிங்கன்னா ஜஸ்ட் டீப் பிரீத்து, ஒரு வாக்கிங், அந்த சன் ரைஸை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுக்குள்ள அந்த எனர்ஜி எந்திரிக்கும். சன்ரைஸ்லேருந்து உங்கள் மேலே படுறதும் அந்த இதுலேருந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜி ட்ராவல் ஆகும். அந்த எனர்ஜி வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஆல்ரெடி ஒரு மெடிடேஷன், டீப் பிரீத் எடுக்கிறதும் ஒரு எனர்ஜி, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஆகும்போது இன்னமும் உங்களுக்கு பவர்ஸ் உங்களை பிரெயினில் போய் நிற்கும். இந்த பிரெயினில் நிற்கிறனால ஃபுல் டே ஒர்க்கு நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க, பிளான் பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் அந்த டேவை சக்ஸஸாக முடிப்பீங்க.
சக்ஸஸாக முடிக்கும் போது, ஏன்னா கம்ப்ளீட் ஓல் எந்த ப்ராப்ளம் நம்ம பண்ணாலே அது ஒரு சக்ஸஸ். அது நீங்கள் பண்ண ஸ்கூல் போகிறீங்களோ, ஆஃபீஸ் போகிறீங்களோ, காலேஜ் போகிறீங்களோ, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்களோ, எந்த பீப்புளாக இருந்தாலும் அந்த டேவை கரெக்டாக எந்த இஷ்யூ இல்லாமல் ப்ராப்ளம்லாம் முடிக்கிறதே பெரிய சக்ஸஸ். அடுத்த டே அதே மாதிரி, அதுக்கடுத்த டே இப்படி நீங்கள் ட்ராவல் பண்ண பண்ண ஏதாவது ஒரு டே ஒரு ப்ராப்ளம் வரும். ஆனால் அதை பெருசாக எடுக்காம சின்னதாக பார்த்துக்கோங்க. எந்த ப்ராப்ளத்தையும் ஒரு கடுகளவு பாருங்க, சந்தோஷத்தை பெருசாக பாருங்க. பெருசாக பார்க்க பார்க்க உங்க ஆள் மனது இதுதான் தேவைன்னு அது எடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு லைஃப் லாங் சந்தோஷம் வரும். ஏர்லி மார்னிங் இதை கடைப்பிடிங்க, இதை செய்ய பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் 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 தான் வரும். செஞ்சு பாருங்க. இந்த மார்னிங் ட்ரிக்ஸ் வந்து யூஸாக இருக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை. Try it.